குழந்தைகளும் கதைகளும் என்கிற தலைப்பில் சில வார்த்தைகளை உங்களோடு பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுகிறேன். குழந்தைகளும் கதைகளும் தலைப்பை வச்சுட்டு எதிரில் பார்த்தா குழந்தைகள் கம்மியா இருக்காங்க. ஆனாலும் நீங்கள் எல்லாம் நேற்றைய குழந்தைகள் என்கிற நம்பிக்கையோடு உங்களுக்கு சொல்ல வேண்டிய சில செய்திகளும் இருக்கிறது. உலகின் முதல் கதையை யார் கேட்டிருப்பார்? உலகின் முதல் கதையை யார் யாருக்கு சொல்லியிருப்பார்? யோசித்து பாருங்கள் ஒரு நிமிடம். ஒரு தாய் தன் மகளுக்கு சொன்னாளா? அல்லது ஒரு தாய்க்கு மகள் சொன்னாளா? ஒரு தந்தை மகளுக்கு சொன்னாரா? அல்லது மகள் தந்தைக்கு சொன்னாரா என்று யோசிக்கும் போது உலகின் முதல் கதை என்று தேடுகிற போது எனக்கு ஒரு கதை கிடைத்தது. அது ஒரு நாட்டுப்புற கதை, ரொம்ப அற்புதமான ஒரு கதை. இரண்டு கதை சொல்லிகள் கதை சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். கதை சொன்ன சுவாரஸ்யத்தில் ஒருவன் கதை சொல்லிக் கொண்டிருக்கிறான், ஒருவன் கேட்டுக்கொண்டே இருக்கிறான். கால் போன போக்கில் கதையை கேட்டுக்கொண்டு நடந்து போய் கொண்டே இருக்கிறார்கள். நடந்து போய் பல நாட்கள் ஆகிறது. இருவர் வீட்டிலும் அவரை தேடுக ஆரம்பிக்கிறார்கள். ஒருவன் மனைவி சொல்றா, என் புருஷன் ரொம்ப நல்ல மனுஷன், ஆனா அவனுக்குள்ள பிரச்சனை என்னன்னா கதை சொல்ல ஆரம்பிச்சானா உலகத்தையே மறந்துடுவான் அப்படிங்கிறான். பக்கத்து வீட்டில் இருக்கிற இன்னொருத்தி சொல்கிறாள், என் புருஷனுக்கு அதான் ஒரு பிரச்சனை, கதை கேட்க ஆரம்பிச்சா உலகத்தையே மறந்துடுவான். ரெண்டு பேரும் சேர்ந்து எங்க போனாங்களே என்று தெரியலை என்று தேடி வருகிறார்கள். தேடிக்கொண்டே வரும்போது ஒரு அடர்ந்த காட்டின் வாசல் அருகே வருகிறார்கள். கேட்கிறாங்க அங்கிருந்து ஒரு வயதானவர்கிட்ட, அம்மா பாத்தீங்களா இந்த பக்கம் யாராவது ரெண்டு பேர் போனாங்களா? ஆமாம்மா பார்த்தேன், ரெண்டு பேர் போனாங்க. ஒருத்தன் கதை சொல்லிக்கிட்டே போனான், ஒருத்தன் கேட்டுக்கிட்டே போனான், இந்த பக்கம் தான் உள்ள போனாங்க என்று காட்டின் உள்பகுதியை காட்டுகிறார். அந்த உள்பகுதிக்கு போறாங்க ரெண்டு குடும்பத்தைச் சேர்ந்தவர்களும். பார்த்தால் காட்டின் உள் இடத்தில் சில எலும்பு துண்டுகள் கிடக்கின்றன. எலும்பு துண்டுகள் கிடக்கின்றன. பதறி போகிறார்கள், ஏதோ ஆகிவிட்டது என்று பதறும்போது அந்த காட்டில் வேட்டையாடுவதற்காக வந்த ஒருத்தர் சொன்னான், ஆமா சில நாட்களுக்கு முன்னாடி ரெண்டு பேர் கதை சொல்லிட்டு வந்து இங்கே உட்கார்ந்துருந்தாங்க. நான் அவர்களிடம் சொன்னேன், தயவு செய்து இந்த இடத்துல உட்கார்ந்துடாதீங்க, இங்கே வேட்டையாட வருபவர்களை வேட்டையாடுவதற்கென்று புலிகளும் சிங்கங்களும் வரும், தயவு செய்து போய்விடுங்கள் என்று சொன்னேன். ஒருவர் கதை கேட்கிற சுவாரஸ்யத்திலும் ஒருத்தர் கதை சொல்கிற சுவாரஸ்யத்திலும் நான் சொல்வதை கேட்கவே இல்லை. ஒருவேளை இந்த இடத்தில் கிடக்கிற எலும்பு துண்டுகள் அவர்களின் எலும்பு துண்டுகளாக இருக்கக்கூடும் என்று அந்த வேட்டைக்காரன் சொல்கிறான். அந்த இரண்டு மறைந்தவர்களின் எலும்பு துண்டுகளை அந்த பெண்கள் கண்ணீரோடு சுமந்து கொண்டு ஊருக்கு வர்றாங்க. ஊருக்கு வந்தா இப்போ ஒரு சிக்கல் வருது. எல்லா எலும்பு துண்டுகளும் கலந்திருக்கிறது. இப்போ இருவரோட மனைவி சொல்றாங்க, போனவன் போய் இறந்துட்டான், ஆனால் அவர்களுக்கான இறுதி சடங்குகளை செய்யணும்னா இது எது என் கணவனின் எலும்பு என்று தெரியணும், ஒருத்தி இது என் கணவனின் எலும்பு என்று தெரியணும் என்று வரும்போது அந்த ஊரிலேயே வயதான ஒரு பாட்டி இருக்கிறாள். அவ சொல்றா, இது ஒன்றும் பெரிய பிரச்சனை இல்லையே, ரொம்ப ஈஸியாக கண்டுபிடிச்சிடலங்கிறாரு. உண்மையிலே நம்ம நாட்டில் என்ன பிரச்சனைனா, பெரியவர்கள் கேள்விகளுக்கு பதில் தெரியாமல் மண்டையை குடைந்து கொண்டிருக்கும் போது எளிய பதில்களுக்கு விடை சொல்கிற ஒரு மகத்துவம் தமிழ் பண்பாட்டிலும் வாழ்வியலிலும் இருக்கிறது. இன்னைக்கு காய்ச்சல் வரும்போது உலகமே பதறிக்கிட்டு இருந்தோம், நீட்டு தேர்வை பற்றி பேசிக்கிட்டு இருக்கோம். ஆனால் டெங்கு காய்ச்சலுக்கு வெறும் நிலவேம்பு கசாயம் என்று சொன்னவன் உலகத்திற்கே சொன்னவன் தமிழன். அப்படி இது ஒன்றும் பெரிய பிரச்சனை இல்லை, ஈஸியாக கண்டுபிடிக்கணும்னு அந்த பாட்டி சொல்றாங்க. எப்படிங்கிறான், ஒன்றும் இல்லை, ஒரு வாளி நிறைய தண்ணி கொண்டு வாங்க என்று சொல்கிறாள். வாளி நிறைய தண்ணி வருது. அந்த வாளிக்குள்ள எலும்பு துண்டுகளை போடுறா. சில எலும்புகள் மேலே மிதக்கின்றன, சில எலும்புகள் உள்ளே அமிழ்ந்து விடுகின்றன. அந்த பாட்டி சொல்கிறார், மேலே மிதந்து கொண்டிருக்கிற எலும்புகள் கதை சொன்னவனின் எலும்புகள். அவன் தன் மனதில் உள்ள ஆதங்கங்களை, சோகங்களை, சந்தோஷங்களை எல்லாவற்றையும் கதையாக சொல்லி சொல்லி அவன் மனசின் பாரம் குறைந்து விட்டது. ஆகவே அந்த எலும்புகள் எளிதாக மிதக்கின்றன. கதை கேட்டவன் அத்தனை துயரங்களையும் மனதில் வாங்கி வாங்கி பாரம் சுமந்ததால் அவனின் எலும்பு துண்டுகள் உள்ளமிழ்ந்து கிடக்கின்றன. இப்போது எடுத்துக்கொண்டீர்கள் என்று அந்த வயதான பாட்டி சொன்னதாக நான் படித்தேன். அப்படி நம் வாழ்வியலுக்குள் புதைந்திருக்கிற இந்த கதைகளை நாம் கண்டடிக்க வேண்டிய மிகப்பெரிய தேவையும் அவசியமும் இப்போது இருக்கிறது. குழந்தைகளின் மனக்கதவுகளை திறக்கிற அற்புதமான சாவிகள் கதைகள். ஆனால் இன்றைக்கு நம் வீடுகளில் குழந்தைகளுக்கு நாம் எத்தனை பேர் கதை சொல்லி இருக்கிறோம் யோசித்து பாருங்கள். கதை சொல்கிற தாத்தா பாட்டிகள் டிவி தொடர்களுக்குள் மூழ்கிவிட்டார்கள். கதை சொல்ல வேண்டிய அடுத்த நிலையில் இருக்கிற பெற்றோர்களான நாம் நமது வேலைகளுக்குள் முடங்கி போய் கிடக்கிறோம். நண்பர்களே, மனதில் வைத்துக் கொள்ளுங்கள், கதை கேட்காத தன் பெற்றோர்கள் மூலமாக, தனது மூதாதையர் மூலமாக கதை கேட்காத ஒரு குழந்தையின் சிந்தனை என்பது நீங்களும் நானும் எதிர்பார்க்கிற ஒரு சமூக வளர்ச்சிக்கான குழந்தையாக அந்த குழந்தையை வளர்க்காது. குழந்தைகளுக்கு கதை வேண்டும். ஏனென்றால் குழந்தைகளின் கற்பனை ஆற்றலை, மனத்திறனை வெளிப்படுத்துபவை கதைகள். அப்படியான கதைகளை கேட்காத ஒரு சமூகமாக தமிழ் சமூகம் வளர்ந்து கொண்டிருக்கிற சூழலில் குழந்தைகளுக்காக எழுது என்று என்னை ஆற்றுப்படுத்திய பெருமை தமிழ்நாடு அறிவியல் இயக்கத்திற்கு இருக்கிறது. அறிவொளி இயக்கத்தில் நான் பணி செய்த போது கதை கவிதைகள் என்று எழுதி கொண்டிருந்த என்னை குழந்தைகள் பக்கமும் எழுது என்று திருப்பி விட்டவர் எங்கள் அன்பிற்குரிய தோழர் எல் பிரபாகரன் இருக்கிறார். எங்கள் அறிவொளி இயக்க மேலாளர் ராஜ்குமார் சார் இருக்காரு. நாங்கள் ரெண்டு பேர் நாங்கள் எங்கேயாவது உட்கார்ந்து பேனாவை எடுத்துட்டா, தம்பிகளா எழுதுங்க, படிங்க, எது வேண்டாலும் செய்யுங்க, கொஞ்சம் ஆபீஸ் வேலையும் பாருங்கள் என்று அன்போடு சொல்கிற எல்பி சார், ராஜ்குமார் சாரை நினைக்கும் போது உண்மையில் சமூகத்திற்கு குழந்தைகளுக்காக எழுதுவதற்கான தேவை இருக்கிறது என்பதை உணர்த்தியவர்கள் அவர்கள். அப்படி நான் குழந்தைகளுக்காக கதை எழுதிய போது முதன் முதலில் என்னை குழந்தைகள் பக்கம் திருப்பிய ஒரு மிகப்பெரிய எழுத்தாளர் ஒருவர். அவருக்கு வெறும் வயது 8. அவர் தமிழ்நாட்டை சேர்ந்தவர் இல்ல, பக்கத்தில் இருக்கிற கேரளாவை சேர்ந்த அபிமன்யு என்கிற 3ஆம் வகுப்பு சிறுவன் தான் என் மனம் கவர்ந்த, நான் விரும்பி படித்த ஒரு மகத்தான எழுத்தாளன். அவன் எழுதிய ஒரு சிறிய புத்தகத்தை படித்தேன். புத்தகத்தின் தலைப்பு வாயும் மனிதர்களும் என்கிற புத்தகம். அந்த 3ஆம் வகுப்பு படிக்கிற 8 வயது மலையாள சிறுவன் எழுதிய அந்த தொகுப்பில் உள்ள பல கதைகள் தான் குழந்தைகளின் மனதை எப்படி படிக்க வேண்டும், குழந்தைகளின் மனதில் இந்த சமூகம் பற்றிய பார்வை எப்படி இருக்கிறது என்று எனக்கு புரிய வைத்தது. அதில் பல கதைகள் எனக்கு பிடிக்கும். உதாரணத்திற்கு ஒரே ஒரு கதை சொல்கிறேன். அந்த கதையின் தலைப்பு ஒரு பூ. அந்த கதை உலகிலேயே ஒரு அழகான அதிசயமான பூ, எந்த நாட்டிலும் பூக்காத பூ. அந்த பூ ஒரு திருடன் வீட்டு தோட்டத்தில் பூத்திருக்கிறது. அந்த பூவின் மேல் ஒரு போலீஸ்காரருக்கு ரொம்ப நாளா ஆசை. பாருங்க, பூ யார் வீட்டில் இருக்கு? திருடன் வீட்டில் பூத்திருக்கிறது. அந்த பூவின் மேல் ஒரு போலீஸ்காரருக்கு ஆசை, என்னைக்காவது ஒரு நாள் அதை எப்படியாவது கொண்டு போனேன், ஏன்னா கேட்டா கொடுக்க மாட்டான் திருடன் அப்படின்னு அந்த பூவை என்னைக்காச்சும் கொண்டு போகணும்னு நினைக்கிறாரு. அதே போல திருடனுக்கும் ரொம்ப நாளாக ஆசை. அது என்ன ஆசை என்றால், நாம் திருடி கொள்ளையடித்து எப்படியோ சந்தோஷமா இருந்துட்டோம், ஆனால் ஒரு நாளாவது வாழ்க்கையில் அந்த போலீஸ்காரர் போட்டிருக்க யூனிஃபார்மை போட்டு பார்க்கணும்னு ஆசை.
இதுதான் கதை. கதை அதோடு முடியவில்லை, கடைசி வரை முடிச்சிருப்பான். ஒரு அமாவாசை இரவில் திருடன் வேட்டு காம்பவுண்டு சுவரை ஏதி குறிக்கிறது ஒரு உருவம். போலீஸ்காரர் போய் அந்த பூவை பறிக்கிறார். அதே நேரத்தில் அந்த போலீஸ்காரர் வீட்டுக்குள் ஒரு உருவம் ஏறி குறிக்கிறது, அது திருடன். அவன் வந்து அந்த யூனிஃபார்ம் எடுக்கிறான். இப்படித்தான் இருக்கிறது உலகில் அவரவர் ஆசை என்று எழுதியிருப்பான் அந்த அபிமன்யு என்கிற சிறுவன். உண்மையில் குழந்தையின் மனம் என்பது எப்படியாக இருக்கிறது என்பதை இந்த ஒரு கதையை விட வேறு சொல்ல முடியாது. இன்றைக்கு அந்த சிறுவன் கேரள மண்ணில் விஸ்கம் படிக்கிற ஒரு கல்லூரி மாணவனாக இருக்கிறான். நான் அறிந்த வகையில் இந்தியாவிலேயே முதன் முதலில் குழந்தைகளுக்கான ராயல்டி என்று சொல்லப்படுகிற எழுத்தாளருக்கான சன்மானத்தை பெற்ற முதல் குழந்தை எழுத்தாளர் அபிமன்யு. அப்படி நம் குழந்தைகளுக்குள் புதைந்திருக்கிற கதையாற்றலை எத்தனை பேர் கொண்டு வர்றோம்? நம்ம வீட்டில் நாம் வாங்கி கொடுத்த நோட்டு புத்தகத்தில் குழந்தை ஏதாவது கதை எழுதுகிறார் இருந்தா காசு வாங்கி கொடுத்தா கதை எழுதுவார் என்று குழந்தைகளை கொட்டுகிற பெற்றோர்களாக நம் மனம் சுருங்கி போய் கிடக்கிறது. நம் மனத்தை விசாலப்படுத்திக் கொள்ள வேண்டும். நாமும் குழந்தைகளைப் போல் மாற வேண்டும் என்றால் குழந்தைகளின் மன உலகத்திற்குள் நாமும் கொஞ்சம் நடந்து போக வேண்டும். அப்படி குழந்தைகளின் மன உலகத்திற்குள் நாம் நடக்கும் போதுதான் மிகச்சிறந்த குழந்தைகளுக்கான கதையை, குழந்தைகளுக்கான கதை உலகத்தை நம்மால் சிருஷ்டிக்க முடியும். தொடர்கள், புத்தகங்கள் வாசிப்பு என்பது ஒரு பக்கம் இருந்தாலும் கூட இன்னொரு பக்கம் குழந்தைகள் பெற்றோர்களோடும் வீட்டில் இருக்கிற பெரியவர்களோடும் ஒரு கதையாடலுக்கு தயாராக வேண்டும். அப்படியான கதையாடல்கள் இன்றைய சமூகத்தின் குழந்தைகளுக்கு மிகப்பெரிய தேவையாக இருக்கிறது. ஏனென்றால் கதை கேட்காத, கதை கேட்டு வளராத குழந்தைகள் பேசுகிற ஆற்றலே பெரிய அளவுக்கு பெற தவறுகிறார்கள் என்று ஒரு மனவியல் மருத்துவர் சமீபத்தில் கூறியிருக்கிறார். அந்த அடிப்படையிலும் பார்க்கும்போது குழந்தைகளுக்கு கதை சொல்ல வேண்டும். இப்போ நிறைய பேருக்கு ஒரு கேள்வி வந்திருக்கும், இதை கொஞ்ச நாளைக்கு முன்னாடி சொல்லியிருந்தா நல்லா இருந்திருக்கும், இப்போ அதெல்லாம் தாண்டிருச்சே என்று நினைக்காமல் உங்கள் குழந்தைகளுக்கு என்ன வயதானால் என்ன, ஆனால் குழந்தைகள் என்று சொல்ல வந்துவிட்டால் எந்த குழந்தையும் ஓடி உங்கள் வந்து அருகில் உட்காரும். நான் மாணவனாக இருந்தபோது எங்கள் வீட்டுக்கு அருகில் பரமசிவ மாமா என்று புதுக்கோட்டை மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் பணி செய்த ஒருவர் சின்ன வயது எங்களையெல்லாம் கூப்பிட்டு உட்கார்த்தி வைத்து சொன்ன கதைகள் தான் இன்றைக்கு வரைக்கும் நான் எழுதுவதற்கு எனக்குள் சுரந்து கொண்டே இருக்கிறது. அப்படி குழந்தைகளுக்குள் இருக்கிற கதையாற்றல் வெளிவர வேண்டும் என்றால் குழந்தைகளிலும் கதை சொல்ல வேண்டும். நிறைவாக குழந்தைகளுக்கு கதை சொல்ல வேண்டும் என்கிற அடிப்படையில் சென்ற ஆண்டுக்கு முந்தைய ஆண்டு 2017ஆம் ஆண்டில் சென்னையில் உள்ள ஒரு அரசு பள்ளியில் குழந்தைகளுக்காக கதை சொல்லிக் கொண்டிருந்தோம். அப்படி கதை சொன்னபோது அதில் உத்வேகம் பெற்ற எழுதிய ஒரு குழந்தை எழுதிய ஒரு கதையோடு நான் நிறைவு செய்ய ஆசைப்படுகிறேன். அந்த குழந்தையின் தலைப்பு, அந்த குழந்தை எழுதிய கதையின் தலைப்பு ஒரு தேர்தல். கதை ஆரம்பிக்கிறது. அந்த காட்டுக்கு பெண் சிங்கம் தான் ராஜா. அது என்ன, காடு என்றாலே ஆண் சிங்கம் தான் ராஜாவாக இருக்க வேண்டுமா என்ன? அந்த பெண் சிங்கம் திடீரென்று நோய்வாய்ப்பட்டு ஒரு நாள் இறந்து விட்டது. அந்த பெண் சிங்கம் இறந்ததில் ஏதாவது சதி இருக்க வேண்டுமோ என்று எல்லோரும் கூடி கூடி பேசினார்கள். அந்த பெண் சிங்கத்தின் உதவியாளராக இருந்த ஒரு முயல்குட்டி நான் தான் அடுத்த ராஜா என்றது. அந்த பெண் சிங்கத்தின் அரசவையில் இருந்த இன்னொரு கரடியும் நான் தான் ராஜா என்றது. இருவருக்கும் இடையில் போட்டி வந்தது.
நல்லா கதையை கவனி. இருவருக்கும் இடையில் போட்டி வந்தது. இருவரும் சீட்டு குலுக்கி பார்த்து யாராவது ஒரு பொறுப்பில் இருக்கலாம் என்று சமாதானம் செய்து கொண்ட போது கூட்டத்திலிருந்து ஒரு குரல் வந்தது, நடத்து நடத்து, தேர்தல் நடத்து என்று ஒரு குரல் வந்தது. நண்பர்களே, கதை இத்தோடு முடிந்திருந்தால் அது கதை அல்ல. கடைசியாக அந்த குழந்தை எழுதியிருந்த ஒற்றை வரிதான் கதை. இது முழுக்க முழுக்க அரசியல் கதை அல்ல என்று அந்த குழந்தை எழுதியிருந்தது. இது அரசியல் கதை அல்ல, முழுக்க முழுக்க இல்ல, 100% அக்மார்க்கு கொண்ட அரசியல் கதை என்பதை பெரியவர்கள் உணர்வதை விடவும் குழந்தைகள் இன்னும் சிறப்பாக உணர்கிறார்கள். அப்படி குழந்தைகளின் மன உலகுக்கு நாமும் சென்று வர, இந்த உலகத்தை குழந்தைகளின் மனக்கண்களால் பார்க்க அப்படியான கதைகள் தேவையாக இருக்கிறது. குழந்தைகள் எழுதுகிற கதைகளை எழுதுகிற குழந்தைகளை கொண்டாடுவோம். அதற்கு இப்படியான புத்தக திருவிழாக்கள் பயன்படுத்தும். கவிஞர் ஜிவி எழுதினாரே, எப்போதும் ஒரு ரயில் என்ஜினை போல் இயங்கு, உற்சாகமாய் கூவிக்கொண்டு இன்னும் பலரை சேர்த்து கொண்டு என்று தமிழ் சமூகத்தை ஒரு வாசிப்பு இயக்கம் போல் வளர்த்தெடுத்துக் கொண்டு இயங்கி இருக்கிற புதுக்கோட்டை புத்தக திருவிழாவில் என்றைக்கும் நானும் இருப்பேன் என்கிற பெருமையோடு இந்த வாய்ப்புக்கு நன்றி கூறி முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.